நம்மிடத்தில் நாம் அன்பு கூருகிறது போல் யாரிடம் அன்பு கூர வேண்டும்? ஏ. இயேசுவினிடம், பி. பிள்ளைகளிடம், சி. பிறரிடம், டி. நண்பர்களிடம். சரியான விடை சி. பிறரிடம். பாவம் செய்து மீறினவர்கள் என்று நியாயப்பிரமாணத்தால் தீர்க்கப்படுபவர்கள் யார்? ஏ. பரிசுத்தவான்கள், பி. பட்சபாதமுள்ளவர்கள், சி. நீதிமான்கள், டி. பொல்லாதவர்கள். சரியான விடை பி. பட்சபாதமுள்ளவர்கள். நியாயப்பிரமாணம் முழுவதும் கைக்கொண்டு ஒன்றிலே தவறினால் அவன் எப்படிப்பட்டவன்? ஏ. குற்றவாளி, பி. குறையற்றவன், சி. சத்தியவான், டி. பொய்யன். சரியான விடை ஏ. குற்றவாளி. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று சொன்னவர் வேறு என்ன சொன்னார்? ஏ. களவு செய், பி. பொய் சொல், சி. சண்டையிடு, டி. கொலை செய்யாதே. சரியான விடை டி. கொலை செய்யாதே. எதினால் நியாய தீர்ப்படைய வேண்டும்? ஏ. சுயாதீன பிரமாணம், பி. நியாயப்பிரமாணம், சி. பட்டயத்தால், டி. பாவத்தால். சரியான விடை ஏ. சுயாதீன பிரமாணம்.